எங்கள் தோட்டத்தில் ஃப்ரண்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரோஸ் பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வெரைட்டிக்கு மேலே ரோஸ் வச்சுருக்குறேங்க. நாக் அவுட் ரோஸே ஒரு மூணு கலர் இருக்குது. அது இல்லாமல் ஹெர்லூம் ரோசஸ்ஸுங்க, நம்ம ஊர் பன்னீர் ரோஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வெரைட்டியுமே இருக்குது. இதெல்லாம் பத்தாதுன்ட்டு பக்கமாக லோஸில் போயிட்டுங்க லாவெண்டர் கலரில் ஒரு ரோஸ் செடியுமே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன், ஒரே ஒருத்தனுக்காக மட்டும் ஜூன் மாதம் பயப்படுவேன், அவன் யாருன்னு சொல்லுங்கன்ட்டு. ஒரு சிலர் கரெக்டாக சொன்னீங்க, ஒரு சிலர் தப்பாக சொன்னீங்க. வேறு யாரும் இல்லைங்க, ஜாப்பனீஸ் பீட்டில் தான். ஒரு குட்டி பூச்சி தாங்க. அந்த பூச்சிக்கு வந்து ரோஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. கரெக்டாக ஜூன் மாதம் ஸ்டார்டிங்கில் வந்துச்சுன்னா ஜூலை வரைக்குங்க நம்ம செடியே அடையாளம் தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடும். அதனாலேயே என்னவோ தெரியலைங்க, மே மாதத்துலேயே ரோஸ் செடியில் ஃபுல்லாக பூ பூத்து முடிச்சிருச்சு. அடுத்த மாதம் ஒன்றுமே விடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவனை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, பெரிய கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் எங்கள் தோட்டத்தில் என்னென்ன செடியெல்லாம் ஃப்ரண்ட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள்.